இந்த வீடியோவில் காசி அல்வா எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்க, அவங்களால கண்டே பிடிக்க முடியாது நீங்கள் இதில் எதில் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. நீங்கள் சொன்னால் மட்டும்தான் தெரியும் இந்த காயில் இவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக அல்வா செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுவாங்க. கண்டிப்பாக இந்த அல்வாவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும். Hi friends, welcome to Mahi Prabha's kitchen. ஆமாங்க, இன்னைக்கு வந்து இந்த வெள்ளை பூசணிக்காய் வச்சு தான் நம்ம சூப்பராக காசி அல்வா பண்ண போகிறோம். இது காசி அல்வான்னு சொல்லலாம், வெள்ளை பூசணிக்காய் அல்வான்னு சொல்லுவாங்க. ஸோ இன்னைக்கு வந்து இந்த காய் வச்சு தான் நம்ம இன்னைக்கு செய்ய போகிறோம். நான் ஒரு மீடியம் சைஸில் வெள்ளை பூசணிக்காய் எடுத்திருக்கேன். இதில் இருக்கிற வந்துட்டு இந்த விதை பகுதி இருக்கும் இல்லையா, அந்த கொழ கொழப்பாக இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் ஃபுல்லாக நம்ம எடுத்துட்டு பின்னாடி இருக்கிற அந்த தோல் பகுதியும் அந்த பச்சையாக இருக்கும் இல்லையா, அதையும் நம்ம வந்து சீவி எடுத்துடலாம். நம்ம காய் சீவுறது இருக்கும் இல்லையா, அதுலேயே வச்சு நம்ம எடுத்துடலாம். அடுத்தது நம்ம வந்து இதை கிரேட் பண்ணிக்க போகிறோம். நம்ம கேரட்லாம் துருவுறதுல வச்சு நல்லா துருவிக்கலாம். ரொம்ப சின்ன சின்ன துளைகள் இருக்கும் இல்லையா, அதை வச்சு நம்ம வந்து துருவி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நான் வந்து துருவி எடுத்திருக்கேன். இப்போ இது நிறைய தண்ணி இருக்கும் இதில், அதை வந்து நம்ம புழிஞ்சு எடுத்துக்க போகிறோம். ரொம்ப இறுக்கி டைட்டாலாம் நீங்கள் புளிய தேவையில்லை. உங்களால் எந்த அளவுக்கு புளிய முடியுமோ அந்த அளவுக்கு புளிஞ்சா மட்டும் போதுமானது. மிச்சம் இருக்க தண்ணியை நீங்கள் வந்து கீழே கொட்டிடலாம். இப்போ ஒரு பேனில் நெய் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து முந்திரி பருப்பை நம்ம வறுத்து எடுத்து வச்சிடலாம். நல்லா கோல்டன் கலர் வந்ததும் நம்ம அதை வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். முந்திரி பருப்பை தனியாக வறுத்து எடுத்து வச்சாச்சு. இப்போ அதே பேன்லேயே நம்ம புழிஞ்சு வச்சுருந்த அந்த வெள்ளை பூசணிக்காயை இதில் வந்து சேர்த்துடலாம். இது வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு 15-20 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. அதோட பச்சை வாசனை நல்லா போகணும். வதக்கும் போதே நம்ம வந்து கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். அப்போ வந்து நேச்சுரலாக நமக்கு அதோட கலர் வந்து வந்துடும். நீங்கள் வந்து குங்குமப்பூ இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். அது வந்து நம்ம சுகர் சேர்க்கும் போது சேர்த்தா போதும். ஆரம்பத்துலேயே நம்ம சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நல்லா வந்து சுருங்கி வந்துருச்சு. கலரும் பார்த்தீங்கன்னா அழகாக வந்துருச்சு பார்த்தீங்களா. இதுக்கு நான் வந்து 1 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். சுகர் வந்து சேர்க்கறது நம்மளோட விருப்பம்தான். இந்த 1 கப் சுகர் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா ஸ்வீட்டாகவே சூப்பராக இருந்தது, நல்லா கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு அதிகமான ஸ்வீட் தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இனிப்பு பொறுத்த வரைக்கும் நம்மளோட விருப்பம்தான். சர்க்கரை சேர்க்கவுமே உங்களுக்கு கொஞ்சம் தளர்ந்து வரும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக இறுகி இந்த மாதிரி அல்வா பதத்துக்கு வந்துடும். வந்ததுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பையும் இது கூட சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இது இன்னும் கொஞ்ச நேரம் கூட வெந்தால் நல்லாயிருக்கும். துளி கூட அந்த காயோட ஸ்மெல்லோ இல்லை அதோட டேஸ்ட்டோ எதுவுமே தெரியாது உங்களுக்கு. ரொம்பவே நல்லா அருமையாக இருக்கும். நல்லா ஜாம் மாதிரி அழகாக வந்துடும். அவ்வளோதான், சூப்பரான ஒரு காசி அல்வா செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ அடுத்தடுத்து ஃபெஸ்டிவல்ஸ்லாம் நமக்கு நிறைய வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து அல்வாவும் செஞ்சு நம்ம வந்து நெய்வேத்தியமாக பண்ணலாம். ரொம்பவே நல்லா தான் இருக்கும். இந்த ஸ்வீட் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பரான இந்த காசி அல்வாவை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.